வணக்கம். All in One Zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கண்டப்பத்து அப்படின்ற திருவாசக பாடலை தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். அதாவது கண்டப்பத்து அப்படின்றது சிவபெருமானை நடன காட்சியில் காணும் பாடல். அதாவது சிவபெருமான் நடன காட்சியில் சிதம்பரத்தில் அவர் நடனம் ஆடுகிறார். அந்த காட்சியும் சிவபெருமானை தரிசனம் காட்சியும் காண்பது தான் இந்த கண்டப்பத்து என்கின்ற பாடல் வரிகள் கூறுகிறது. கண்டப்பத்து என்பதுனா காண்பது. கண்டப்பத்து 31ஆம் பாடல் திருவாசகத்தில் இருக்குங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அதாவது கண்டப்பத்து 10 பாடல்கள் கண்டப்பத்து அப்படின்ற பாடலில் இருக்குங்க. இது வந்து திருவாசகம் புக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு நீங்கள் நான் பாடும்போது கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி புக்கு இல்லை அப்படின்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் இந்த பாடல் பாடலாம். இது எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அதாவது கோவில் கடையில், எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குது. மாணிக்க வாசகர் வந்து இந்த திருவாசகம் கண்டப்பத்து என்கின்ற பாடலை சிவபெருமானின் நடன காட்சியை கண்டு களித்து மகிழ்ந்தாராம். அதுதான் வந்து இந்த பாடல் வரிகளில் கூறுகிறது. எவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்க, சிவபெருமானுடைய நடன காட்சி. நாமும் வந்து மனதளவில் சிவபெருமானை நினைத்து அவருடைய நடனமாடும் காட்சியை வந்து நம்ம மனதளவில் தியானித்து நம்ம இந்த பாடலை முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பாடி நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக சிவபெருமான் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. சரி வாங்க, நம்ம இந்த பாடலை பாடலாம். பாருங்க, திருவாசகம் புக்கு பெரிய சைஸில் இருக்குது. என்னோடய திருவாசகம் புக்கு இருந்ததுன்னா புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. லாங் சைஸ் புக்கு இது, பெரிய எழுத்தில் இருக்கும், லெட்டர்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கண்டப்பத்து அப்படின்ற 31ஆம் பாட்டு. இது வந்து திருவாசகத்தில் இருக்கின்ற 31ஆம் பாட்டு தான் நம்ம இப்போது பாட போகிறோம். கண்டப்பத்து அப்படின்ற பாடல் வரிகள். சரி வாங்க, என் கூடவே வந்து சேர்ந்து பாடுங்க. எடுத்து வச்சுக்கோங்க புக்கை. புக்கு இல்லாதவங்க நோட் புக் எடுத்து வச்சுட்டு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அருமையான பாடல்ங்க, அற்புதமான சிவபெருமானின் பாடல். இது வந்து என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டப்பத்து 31, சிவபெருமானின் ஆனந்த நடனத்தை காண்பது. சிவபெருமானுடைய ஆனந்த நடனத்தை வந்து நாம் தியானித்து மனக்கண்ணில் தியானம் செஞ்சுக்கோங்க. சிவபெருமான் ஆடும் காட்சியை வந்து மனதளவில் காட்சிப்படுத்திக்கோங்க. காட்சி படுத்திட்டு இந்த பாடலை என் கூடவே சேர்ந்து பாடுங்க. திருச்சிற்றம்பலம். இந்திரியமயமாகி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநகரில் வீழ்வேற்கு சிந்தை தனை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமிலானந்தம் அணி கொள்ளதிலை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனே. என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலே அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தை கண்டேனே. இப்போது மூணாவது பேரா பாடுறோம். உருத்தெரிய காலத்தே உள்புகுந்து என் உளம் பண்ணி கருத்திருத்தி ஊன் பூக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தியினால் நாயடியேன் அணி கொள்தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோர்க்கும் காண என்றன் பசுபாசம் அறுத்தானை எல்லோர்க்கும் இறைஞ்சுதில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதி குலம் பிறப் என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லறத்து ஆட்கொண்டு பேதை கோணம் பிறருவம் யான் எனது என் உரை மாய்த்து கோதில்லமுது ஆனானை குலாவுதிலை கண்டேனே.
அடுத்த பேரா பாடலாம். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்று இவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ்தில்லை நகர திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமேனும் தென்கயிற்றால் திறப்பாதம் கட்டுவித்து வித்தகனார் விளையாடல் விளங்குதிலை கண்டேனே. அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனே. அளவில்லா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவிலாவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கியுளத்து ஒளி வளர புலப்பிலா அன்பருளி வாங்கி வினை மலம் அறுத்து வான்கருணை தந்தானை நான் குமரை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை கேதங்கள் கொடுத்தாண்ட கிளரொளியை மரகதை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதிலை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதிலை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. அருள் தரும் உமை அம்மை உடனமர் அருள்மிகு அஞ்சை களத்தப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் உமை அம்மை உடனமர் அருள்மிகு அஞ்சை களத்தப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் உமை அம்மை உடனமர் அருள்மிகு அஞ்சை களத்தப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். எல்லாரும் சேர்ந்து என் கூடவே பாடியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் போட்டு கேளுங்க. திங்கக்கிழமை சோமவாரம் வந்து அன்னைக்கு நீங்கள் பாடலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷம் அன்னைக்கும் இந்த பாடலை பாடலாம். இது கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் கோவிலில் பாடினோங்க. அதாவது மேலே முதல் 2 வரிகள் ஒருத்தர் பாடுவாங்க, அடுத்த 2 வரிகள் வந்து நாங்கள் கோரஸாக சேர்ந்து பாடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக அவரவர்களுடைய வேண்டுதல்களை சிவபெருமான் முன்னு நாங்கள் வைப்போம். கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ளேயே நிறைய பேருக்கு நிறைவேறியிருக்குங்க, பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு அப்படின்னு வந்து கோவிலில் சொல்லுவாங்கங்க. குழந்தை பேர் கிடைத்தது, திருமணம் நடந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கங்க. இன்னும் சில பேருக்கு வந்து அடுத்த பிரதோஷத்துக்குள்ளேயே நடந்துரும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாளே கூட நிறையா பேருக்கு நடந்திருக்குங்க கூட்டு பிரார்த்தனையில். அப்படி இல்லைன்னா கூட்டு பிரார்த்தனை இல்லை கோவிலில் அப்படின்னு இல்லாதவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பாடலை பாடலாம். திருவாசகத்தில் இருக்கிற அனைத்து பாடலும் வந்து மிகவும் முக்கியமான பாடல் தாங்க. எந்த பாடல் வேணாலும் நம்ம பாடலாம். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ராகமாக இருக்குது. நான் வந்து திருவாசகம் பாடல் வந்து ஒவ்வொரு பாடலையும் நான் போட்டுக்கிட்டே வரேங்க. நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரவங்களுக்கு இது புரியும். அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் எளிமையாகவும் இருக்கும் இந்த ராகம் வந்து பாடுறதுக்கு. இது வந்து ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் பாடலாம். சின்ன பசங்களும் படிக்கிற பிள்ளைங்களும் பாடலாம் இந்த பாட்டு. அதாவது பாடி பாடி நம்ம இறைவனை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். அதுதான் இதோட தாத்பரியம். மற்றும் வந்து நம்ம இந்த பாடல் கண்ட பத்து அப்படின்ற பாடல் வந்து சிவபெருமானை காண்கிறோம் நம்முடைய மனக்கண்ணால். நம்ம வந்து சிவபெருமானை நடனமாடும் காட்சியை வந்து நம்ம காட்சிப்படுத்தி நம்ம இந்த பாடலை பாடுகிறோம். இந்த பாடல் வரிகள் வந்து என்ன கூறுகிறதுனா, அதாவது மாணிக்க வாசகர் வந்து சிதம்பரத்தில் வந்து சிவபெருமானின் நடன காட்சியை கண்டாராம். அவர் கண்டு ரசித்த காட்சியை வந்து பாடல் வரிகள் மூலம் நமக்கு தெரிவித்துள்ளார். அதுதான் வந்து கண்ட பத்து. இந்த 10 பாடல்கள் கண்டப்பத்து என்கின்ற சிவபெருமானுடைய நடன காட்சியும் மற்றும் அற்புத தரிசன காட்சியும் கண்டு களித்த மாணிக்கவாசகர் நமக்கு திருவாசகம் மூலமாக நமக்கு இந்த பாடலை பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்ம இன்னைக்கு பாடியிருக்கிறோம். அற்புதமான பாடல்ங்க இது. நம்ம பக்தி சிரத்தையுடன் நம்ம எது பாடினாலும் சரி, எந்த மந்திரம் ஜபித்தாலும் சரி, அது 100% நிறைவேறும். எப்பொழுதுமே நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எந்த செயலை செய்தாலும், ஒரு பூஜை எடுத்துக்கோங்க, ஒரு பூஜையை செய்தால் கூட அது கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம ஏதோ தானோன்னு பூஜையோ அல்லது பாடலோ அல்லது மந்திரமோ ஜபிக்கக்கூடாது. முழு மனதுடன், தன்னம்பிக்கையுடன், தெய்வ சிந்தனையுடன், நாம் பக்தியுடன் நம்ம எந்த செயலை செய்தாலும் அது நமக்கு இரட்டிப்பாக பலன் கிடைக்கும். அதாவது ஒரு அமைதியான இடத்துல யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத இடமா பார்த்து நீங்கள், அதாவது பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் இந்த பாடலை பாடலாம். அந்த இடம் வந்து அமைதியான இடமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. யாருமே குழந்தைங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற இடமா பாடினீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய மனம் வந்து ஒரு நிலைப்படுத்தி நம்ம அந்த பாடலை பாடுவதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். இல்லை கோவிலில் பாடுவீங்க, ஒரு கூட்டு பிரார்த்தனையாக ஒரு 5 பேர் அல்லது 10 பேர் கூட்டு பிரார்த்தனையாக பாடுவீங்க அப்படின்னாலும் சேர்ந்து நீங்கள் இந்த பாடலை பாடலாம். இந்த புக்கு வந்து எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. இந்த புக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.